பொதுவாகவே சுப கிரகங்களின் வலிமை என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுகிறது. இதன் காரணம், பிறகு அதே செவ்வாய் இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் வந்து உச்சமடையும் பொழுது அது இவர்களுக்கு விரயமாகவும், அப்போ அந்த சொத்தை அடையணும்னா கூட அந்த சொத்தினுடைய மதிப்பு என்னவோ அதுக்கு மேலேயும் சில நேரத்தில் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒன்று, இவங்களுடைய லைஃப் பார்ட்னரோ இல்லைன்னா இவங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ அவர்களால் தான் அந்த வேலை நடந்தது அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். இவர்களுக்கு ஒரு டிப்ரெஷனும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் சில நேரத்தில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தான் மிச்சமாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை ஜாதகத்தை நன்றாக அலசி ஆராய்ந்த பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும்.